அஸ்ஸலாமு அலைக்கும். அத்தியாயம் 2 அல் பக்ரா சூராவினுடைய 4வது ஆயத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன். அவர்கள் உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தையும் உமக்கு முன்னால் இறக்கி வைக்கப்பட்டவைகளையும் நம்புவார்கள். மேலும் அவர்கள் மறு உலகை உறுதியாக நம்புவார்கள். முத்தகீன்களுடைய பண்புகளை இதற்கு முன்னால் உள்ள ஆயத்தில் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திரு Quran வேதத்தையும் முந்திய நபிமார்களுக்கு அருளப்பட்ட வேதங்களையும் நம்பிக்கை கொள்வார்கள் என இந்த ஆயத்திலே Allah சுப்ஹானஹு தஆலா கூறுகின்றான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திரு Quran வேதத்தை மட்டும் ஈமான் கொள்ளாமல் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட தௌராத்தையும் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட சபூரையும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட இஞ்சில் வேதத்தையும் நம்புவதுடன் இதர நபிமார்களுக்கு அருளப்பட்ட சுஹூஃபுகளையும் உண்மை என நம்புவார்கள். அடுத்ததாக அவர்கள் மறு உலகை உறுதியாக நம்புவார்கள். மறுமை அல்லது மறு உலகம் என்றால் என்ன? உலகம் ஒரு நாள் அழியும். அவ்வாறு அழிவதற்கு முன்னால் சில அறிகுறிகள் தோன்றும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பெண்களின் எண்ணிக்கை பெருகி விபச்சார குற்றம் அழிந்துவிடும் போன்றவைகளெல்லாம் மறுமை நாளினுடைய அடையாளம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உலகம் அழிந்த பின்பு அனைத்து மனிதர்களையும் இறைவன் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான். உலகத்தில் மனிதர்கள் செய்த செயல்கள் அனைத்திற்கும் அன்று விசாரணை நடைபெறும். நன்மை செய்தவர்களுக்கு சொர்க்கத்திற்கும் தீமை செய்தவர்களை நரகத்திற்கும் அனுப்பி வைப்பான். நீடித்து நிலைத்து நிற்கப் போகிற அந்த உலகத்தையே மறு உலகம் என திருக்குரான் அழைக்கின்றது. இவ்விஷயங்கள் அனைத்தையும் அவர்கள் முழுமையாக நம்புவார்கள். அவர்களை இறைபக்தியாளர்கள் என இவ்வசனம் கூறுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.